गुरु बिन कौन बतावे बाट, गुरु बिन कौन बतावे बाट, बड़ा बिकट यम घाट।
ரொம்ப வாக்சாத்துரியம் ஜாஸ்தி அவருக்கு. என்னையே மடக்கி போட்டார். நான் சொன்னது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயந்தான், எல்லாத்துக்குமே இது வந்து பொருத்தமான விஷயம். இப்போ எல்லாரும் வெள்ளை ஆடை போட்டுருக்குச்சே, ஒருத்தர் கருப்பு போட்டுருந்தா தனிப்பட்ட முறையில் தெளிவாக தெரியுறது இல்லை. யாரா அந்த கருப்பு போட்டுக்கிட்டு இருக்கா அந்த கேட்போம். அதுக்காகவே இந்த மலைக்கு போகிறவெல்லாம் உள்ளே எப்படி இருக்கோ வெளிப்பட்ட கருப்பை போட்டுட்டு இருமுடி இருமுடின்னு தலை தூக்கிட்டு ஐயாப்பா ஐயாப்பான்னு சத்தம் போட்டு போவாங்க. எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியணும், ஓஹோ மலைக்கு போகிறார் போல் இருக்கு அப்படின்னு. சில பேர் பாராட்டும், அது பாராட்டுறதுக்காக ஏற்பட்ட ஒரு தகுதின்னு வச்சுக்கோமே, ஒரு பகுதி. ஜெயிலுக்கு எடுத்துன்னு போகிறவனுக்கு இன்றைக்கி சினிமாவில் பார்த்துருக்க சிவாஜி கணேசன் உட்பட இந்த கோடு போட்ட ஒரு வஸ்திரம், அரக்கை அரக்கால் லெஜான், எங்கள் காலத்தில் லெஜான் சொல்லுவோம். அதை பார்த்தா ஓஹோ இவன் சிறைச்சாலைக்கு போகிறான் போல் இருக்குன்னு தெரியும். அது பாராட்டுறதுக்கு இல்லை, ரெண்டுமே பிரிவு ஏற்படுத்தி இவர் ஒரு மாதிரி அவ ஒரு மாதிரி ஏற்படுறதுக்காக தானே செய்கிறோம். மத சம்பந்தமாக வந்தீங்கன்னா வைணவம் வந்து இப்படி போட்டுக்கலாம், அதை வந்து ஸ்லேடமாக சொல்லுவா மாட்டு கொம்பும்பா இல்லையா? சைவம் வந்து இப்படி போடுவா விபூதி, என்னடா கேட்டு பூட்டிவிட்டா போட்டுருக்கு அப்படின்னா. இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிறது இல்லை. இவா என்னமோ இந்த பார்ப்பனார் பார்ப்பனார் அந்தனார் அந்தவன் சொல்லிட்டு கருத்து பெரியோடு போகிறான், அடாடா பாரு இப்படின்னு வீரசைவம்ன்றான், அதான் வைஷ்ணவம்ன்றான், என்னமோ கப்போர்ட் பண்ணிட்டு போகிறாங்க எல்லாரும். பார்த்தா தெரியணும். கேரளாவுக்கு போனாங்கன்னா ஈர துணியோடு தான் போகணும் கோவிலுக்கு. பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஈரமாக போச்சுன்னா ஆலயத்துக்கு போகணும், அம்பலத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு அங்கே பேச்சு. அதே மலையாளத்தில் சிரிக்கிறாய் உட்காந்து எதிர்க்கு. அதனால் மனுஷன் என்ன விரும்புகிறான்? தன் பேர் நியூஸ் பேப்பரில் வரணும், படம் நியூஸ் பேப்பரில் வரணும். நான் கேட்டதோடு இந்த சினிமாக்காரி எல்லாம் இல்லாத காதலெல்லாம் உற்பத்தி பண்ணி பேப்பரில் பேர் விடுறதுக்காக பண்ணுறாள். அந்த மாதிரி இவனோட போனான் அவனோட போனான் தான் வருதேன். நிஜமாவே யாரும் எங்கேயும் போகிறதில்லை. அந்த மூஞ்சி நம்ம சினிமாவில் பார்த்து படம் கொடுக்குறவங்க நேரம் பார்த்தா பார்க்க தகுதி இல்லை இல்லையா? யாராவது சினிமாக்காரியை நேரம் பார்த்துருக்கீங்களோ?
திரும்பி ரெண்டாம் தரம் பார்க்க மாட்டோம். ஒரு தடவை ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை, நான் காலங்காத்தால் 6:30 மணி ஃப்ளைட்டு பெங்களூருக்கு போயிட்டுருக்கேன் சென்னையிலேருந்து, பக்கத்தில் வந்து நின்றுச்சு. என் முன்னாட்ட பக்கம் என் சேல்ஸ்மேன் ஒரு பையன், அவனுக்கு சினிமா உலகத்தில் ரொம்ப தொடர்பு போட்டிருக்கு. சார் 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 என்னடா இருக்கு, உங்கள் பக்கத்தில் யார் தெரியுமா? திரும்பி பார்த்தேன், என்னடா தாரைக்கு சொற்பதைகள் உண்டா இருக்கும் போல இருக்கு. ஐயோயோ சார் உங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே. அப்புறம் காதில் பேர் சொன்னான், இதுவா அப்படின்னு. அதுக்கு காது கட்டு. என்னை திரும்பி பார்த்து என்ன சொன்னீங்க அப்படின்னு. இல்லைப்பா ஒன்று ஒன்று சொல்லலைடா, உன்னை பற்றி தான் சொன்னேன். என்ன அதை பார்த்து சினிமா உலகத்தில் நம்ம பார்த்து அதை காதல் படாத சினிமா ரிக்ஷாக்காரன்லேருந்து பஸ் டிரைவர்லேருந்து பணக்காரன்லேருந்து எல்லாரும் காதல். ஐயோ சாமி ஒரே ஒரு முறை அப்படின்ட்டான். நான் சொன்னேன், 10 அடிக்கு முன்னாடி போனியாங்கல்ல நறுமணம் இல்லைடா துர்மணம் தான் கிடைக்கும். அதை வந்து கவர் பண்ணுறதுக்கு தான் பவுடர் என்ன ஸ்னோ என்ன எல்லாம் போட்டு அப்பறாங்க, கிட்ட போய் பாரு. அந்த மாதிரி நம்ம மனுஷனுடைய சுபாவம், மானிட வாழ்க்கையிலேயும் ஒரு சுபாவம் என்னென்னா, நம்ம தனிப்பட்ட முறையில் பளிச்சுன்னு தெரியணும் எல்லாருக்கும். எங்கள் கிராமங்கள்லாம் ஆண் பெண்ணு எல்லாம் ஒன்று, இதே 28 வீடு, அதே முகம் தான் டெய்லி தரிசனம், அதே பெண்ணு அதே பள்ளிக்கூடம் அதே பிள்ளை அதே பள்ளிக்கூடம் அதே காதல். பளிச்சுன்னு போ அப்படிம்பா. என்ன பளிச்சுன்னு போனால் என்ன அர்த்தம்? இருக்கிற மூஞ்சி தானே காட்டணும் வெளியில். அதில் போட்டு இது இந்த உப்புத்தாள் போட்டு பளிச்சுன்னு பண்ண முடியுமா? மரபான பல பல பலன்னு பார்க்கறதுக்கு இல்லையா? கடவுள் கொடுத்தது இவ்வளவுதான். அதே மாதிரி நான் பணக்காரன் அப்படின்னாக்க பிரிஞ்சுவிட்டான், சமுதாயத்திலிருந்து பிரிச்சுவிட்டான். பணக்காரன் தான் பலவிதமான அதில் ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து விடுது. என் பணத்தை இவாகிட்ட போகாமல் நான் எப்படி காப்பாற்றுறது? அதனால தான் சாவி கொடுக்க முடியாது போச்சு. அந்த சாவி கொடுத்துடுவாரா? லேசில் பணக்காரன் சாவி கொடுப்பாங்க, அத்தியாலும் கொடுக்க மாட்டான். அப்படி எல்லா இதுக்கும் நீதிக்கும் மீறி சாவியை கொடுத்தாருன்னா உள்ளே என்ன இருக்குன்னு நம்ம கேள்வி கண்டு கேள்வி வரல. இது ஒன்றும் பகுத்தறிவில்லை, ஞான திருஷ்டி இல்லை, ஒன்றும் இல்லை. சாதாரண நடுவழியில் பார்க்கறது தான் அதெல்லாம் இல்லையா? சரி, என்ன அதை அவர் என்னை பாராட்டி சொன்னது ஒன்றும் தேவையே இல்லை. யார் வந்து மனைவி விட்டு சாவி கொடுத்தாலும் காலி அல்மாரிக்கு தான் சாவி கொடுப்பாங்க. என்ன நம்ம தமிழ் பாஷையில் திருமணத்துக்கு அப்புறம் பெண் எங்கே போறா? புக்காத்துக்கு போறாமா. தான் புகுந்த இடம் இல்லையா? அது வந்து இந்த எலி, பெருச்சாளி, பூனை அந்த மாதிரி புகுந்த இடம். இவர் எங்க போறார்? சட்டு சொல்லுங்க பார்ப்போம். வேட்டாத்துக்கு போறார். வேட்டாம்னா வேட்டையாடி எடுத்த இடம். அதாவது ஏதோ சிங்கம், புலி, ஆடு மாடு போட்டு பொண்ணு கசாப்பு கடையில் வாங்கி தூக்கி போடுறான் அப்படின்ற மாதிரி. அதுக்கிட்ட சாவி கொடுப்பார் யாரும். எலி பெருச்சாளி வந்து நம்ம என்னதான் அதை பாதுகாப்பாக வச்சிருந்தாலும் அது ஒன்று பூந்துடும். அது இந்த புருஷ பையங்களுக்கு தெரியறதில்லை. என்னடா மடையா நீயா சாவி கொடுத்து அவன் எடுக்க போறா அதுலேருந்து, அவன் என்னைக்கோ இழுத்து காலி பண்ணதுக்கு நீ சாவி இன்னைக்கு கொடுக்குறேன். நிஜமா சத்தியமா? நீங்களாம் நிஜம் சொல்ல வேண்டாம், எல்லாம் போய் தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நீ சாவியே கொடுக்கணும். சொல்லுங்க. என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையினுடைய சாவியை அவன் கையில் கொடுத்தாச்சு இல்லையா? அப்படின்னாக்கா உள்ளே போக வேண்டியது, அப்படின்னா வெளில போக வேண்டியது. போகிறோம், ஹாஸ்யமாக சொல்றது போகிறோம். நம்ம பேச்சுக்கு ஒரு தத்துவம் என்னென்னா, எதுவுமே நம்மளை வந்து பிறத்தியாரிலேருந்து பிரித்து வைக்க முடியாது, நம்ம ஒன்றும் நடந்துக்கக்கூடாது. நான் பாப்பான்னா இவர் பாப்பார் அல்ல, நான் ஆணுன்னா இவர் ஆண் இல்லை இல்லையா, நான் பணக்காரன்னா இவர் அல்ல ஏழை. சரண்டர்னு நம்ம சொல்கிறோம்னா, அதாவது சரணாகதி அடையிறதுன்னா ஒன்றுமே இருக்கக்கூடாது. எப்படி கடவுளில் ஒன்றுமே இல்லையோ, குணங்கள் கிடையாது, லட்சணங்கள் கிடையாது, லட்சியங்கள் கிடையாது, சக்தி கிடையாது, ஒன்றுமே இல்லாதவற்றை நம்ம போய் சேர்ந்தோம்னா இனம் இனத்தோடு சேரும்னு சொல்லுவாள் இல்லை. மாடு மாடோடு சேரும், ஆடு ஆடோடு சேரும். கடவுள் தன்மை இருக்கிறவன் தான் கடவுளோடு சேர முடியும். அத்தனையும் விட்டு விட்டு துறவி துறவின்னு சொல்கிறோம் நம்ம. இந்த மஞ்ச வஸ்திரம் கெட்டவாழ துறவியா முடியுமா? இல்லை அவுத்து போட்டுவிட்டு இந்த ஜெயின மதத்தில் போடுறாள் அவாதான் துறவியா? ரெண்டும் இல்லை. இங்கே இருக்கணும். இதில் நான் ஒன்றுமே இல்லை, எல்லாம் இழந்தவன், எனக்கு ஜாதி மதம் கிடையாது, குலம் கோத்திரம் கிடையாது, பேர் கூட கிடையாது, யாரோ கூப்பிட்றா நான் ஆமான்னு சொல்கிற பேர் பதில். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நம்மளுக்குள்ள உருவாக்கினா தான் இந்த ஒன்றும் அந்த ஒன்றும் போய் உண்டாகக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதான் நான் சொல்ல வேண்டியது. நன்றி.
गुरु बिन कौन बतावे बाट, गुरु बिन कौन बतावे बाट बड़ा।